தலைமுடி சும்மா கொட்டிக்கிட்டே இருக்கா? என்ன பண்ணாலும் நிக்கலையா? கவலையை விடுங்க. இதோ பாட்டி வைத்தியம் சொல்லும் ஏழு சூப்பர் டிப்ஸ். முதல்ல ஒரு சிம்பிள் டிப். முடி கொட்டின இடத்துல ஐஸ் கட்டிய வச்சு மசாஜ் பண்ணா அந்த இடத்துல ரத்த ஓட்டம் அதிகரித்து முடி வளர ஆரம்பிக்கும். முடி அடர்த்தியா வளர கற்றாழை ஜெல் கூட தேங்காய் எண்ணெய் கலந்து தேய்ங்க. இது உடம்பை குளிர்ச்சியாக்கும். அதே மாதிரி செம்பருத்தி பூவை தேங்காய் எண்ணெயில காய்ச்சி தேய்ச்சா முடி கருமையா மாறும், உதிர்வது உடனே நிற்கும். ரொம்ப ஸ்ட்ராங்கான தீர்வு வேணுமா? சின்ன வெங்காயச்சாறை எடுத்து தலையில தேய்த்து கொஞ்ச நேரம் ஊற வச்சு குளிங்க. முடி உதிர்வுக்கு இது ஒரு பெஸ்ட் மருந்து. வாரத்துக்கு ஒரு வாட்டி முட்டை வெள்ளை கருவை தலையில தேய்ச்சு பத்து நிமிஷம் கழிச்சு சிகைக்காய் போட்டு குளிச்சா முடி உதிர்றது சுத்தமா நின்னுடும். இல்லனா கசகசாவை பால்ல ஊற வச்சு அரைச்சு அது கூட பாசிப்பருப்பு மாவு கலந்து தேய்க்கலாம். கடைசியா ஒரு சூப்பர் சீக்ரெட். வாரம் ஒரு முறை முடக்கத்தான் கீரையை அரைச்சு தலையில தேய்ச்சு ஐந்து நிமிஷம் ஊற வச்சு குளிங்க. இதை தொடர்ந்து மூணு மாசம் செஞ்சா முடி கொட்டுறது நிக்கிறதோட நரை முடி வரவே வராது. முடி கருகருன்னு வளரும். இதுல எதை நீங்க ட்ரை பண்ண போறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அழகு குறிப்புகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.